Welcome back to our channel. நான் பவானி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன செய்ய போகிறேன்னா வேர்க்கடலை சட்னி தாங்க. வேர்க்கடலை சட்னி செய்யறதுக்கு தேங்காய் ஒரு நாலு சில்லு, ஒரு மூணு பல் பூண்டு, சின்னதாக ஒரு துண்டு புளி, ஒரு நாலு வரமிளகா, அவ்வளோதாங்க. உப்பு சேர்த்து நம்ம மிக்சியில் அரைச்சிடலாம். இப்போ வேர்க்கடலை போட்டுக்கலாம். ஏன்னா தேங்காய் நல்லா அரைச்ச பிறகு வேர்க்கடலை போட்டால் நல்லாயிருக்கும், ஈவனாக அரைஞ்சிரும். அதனால் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம தாளிச்சிக்கலாம். ரொம்பவே நல்லாயிருக்குங்க இந்த வேர்க்கடலை சட்னி. இட்லியும் ஊற்றி வச்சுட்டேன் பக்கத்தில். இட்லிக்கு வந்து எல்லோரும் நல்லா கறி குழம்பு, குருமா குழம்பு இதெல்லாம் நல்லாயிருக்கும்னு சொல்லுவாங்க. ஆனால் அதை விட இது காம்பினேஷன் சூப்பராக இருக்குங்க. சிம்பிளாக ஈஸியாக செஞ்சிடலாங்க. நம்ம வீட்டில் வேர்க்கடலை சட்னி டக்குன்னு ஒரு பத்து நிமிஷத்தில் ரெடி ஆகிடும். ரெண்டுமே ரெண்டுமே ரொம்பவே நல்லாயிருக்குங்க. செஞ்சு பாருங்கள். வேர்க்கடலை சட்னி பிடிக்காதவங்க கூட இருப்பீங்க. இந்த மாதிரி மெத்தடில் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். செஞ்சு சாப்பிடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.